Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு நம்ம காஃபி வித் ஹரிஷ் வந்திருக்கோம். So good morning to all, very good morning. So முதல்ல உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன். எந்த அளவுக்கு பிசி கொஸ்டின் பேப்பரும் எஸ்ஐ கொஸ்டின் பேப்பரும் நமக்கு முக்கியம் அப்படின்றத விட எந்த அளவுக்கு ஸ்மார்ட்டாக படிக்கிறீங்கன்றது ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ எந்த அளவுக்கு ஸ்மார்ட்டாக படிக்கணும், அது என்ன சார் ஸ்மார்ட்டாக படிக்கிறது அப்படின்னா, எதில் நமக்கு வெயிட்டேஜ் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கு, அதாவது குறைச்சலாக படித்து நிறைய மார்க் எடுக்கிறதுன்றது ரொம்ப ஸ்மார்ட், அதிகமாக படித்து கம்மியாக மார்க் எடுக்கிறதுன்றது வேஸ்ட். ஓகேவா? அதை தான் நான் வந்து ஃபர்ஸ்ட் கிளாரிஃபை பண்ணிக்கணும். ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியுமா கண்டென்ட்டை தான் மேக்ஸிமம் இந்த பாக்ஸ் கொஷினும் உங்களுக்கு தெரியுமா, இந்த மாதிரி கண்டென்ட்டை பேஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து எதில் போட்டுட்டு வரோம், காஃபி வித் ஹரிஷ்ல போட்டு வரோம். ஸோ நான் எஸ்ஐக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 12 வீடியோ பண்ணியிருக்கேன் காஃபி வித் ஹரிஷ். அதுல இருந்து 4 கேள்விகள் வந்திருக்கு எஸ்ஐ எக்ஸாமுக்கு. நாங்கள் பண்ண அந்த காஃபி வித் ஹரிஷ்ல இருந்தே 4 கொஷின் வந்திருந்தது. ஸோ வெறும் 12 வீடியோஸ் தான் பண்ணியிருந்தேன். அந்த 12 வீடியோஸுமே ரொம்ப டியூரேஷன்லாம் இல்லை, கிட்டத்தட்ட மினிமம் 10 மினிட்ஸ் இருக்கும், மேக்ஸிமம் 15 மினிட்ஸ் இருக்கும். இவ்வளவு ரேஞ்சில் இருக்கும் பொழுதே நமக்கு அதுல இருந்து அவ்வளோ கொஷின்ஸ் வந்திருந்தது. ஸோ அதை மைண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ எங்க அகாடமிலையும் நாங்கள் உங்களுக்கு தெரியுமா புக் வந்து ஆல்ரெடி நாங்கள் சேல்ஸ் போட்டிருக்கோம். ஸோ நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. வாங்காதவங்க யாருக்காவது வேணும் அப்படின்னா இந்த உங்களுக்கு தெரியுமா புக்கு மற்றும் பாக்ஸ் கொஷின் ரெண்டுமே சேர்ந்து புக்கோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ். ஸோ கொரியர் சார்ஜ் வந்து 30. ஸோ ரெண்டுமே சேர்த்து 130 ருபீஸ் வரும் இந்த புக்கினுடைய ப்ரைஸ். ஸோ உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணிடுவாங்க. ஸோ ஆர்டருக்கான லிங்கை வந்து நான் பர்ச்சேஸ் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். வாங்கணும் விருப்பம் உள்ள நபர்கள் யாருக்காவது வேணும் அப்படின்றவங்க என்ன பண்ணலாம், நான் தாராளமாக அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களுடைய புக்கை வாங்கிக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்மளுடைய காஃபி வித் ஹரிஷ்குள்ள போலாமா? ஸோ இன்னைக்கு நம்ம முக்கியமாக ரெண்டே விஷயம் தான் தெரிஞ்சுக்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் சில அறிவியலுடைய பொது பெயர்களுடைய அறிவியல் பெயர்களை பார்க்க போறோம். அறிவியல்ல ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அதாவது இதனுடைய பொது பெயர்கள் இது. இந்த பொது பெயர்களுடைய அறிவியல் பெயர் என்ன அப்படின்றத இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு நம்ம புக்ல இருக்கக்கூடிய கண்டென்ட்டை தெரிஞ்சுக்கிட்டு விட போறோம். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நாளை பின்ன இது மேட்ச் the ஃபாலோவிங்ல நமக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? ஏன்னா மேட்ச் the ஃபாலோவிங்ல அறிவியல் பெயர் பொது பெயர் கொடுத்துட்டு மேட்ச் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா சம்டைம்ஸ் நீங்க குழம்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அது மொத்தம் இதை உங்களுக்கு அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின் கேட்டாலும் சரி, மேட்ச் the following கேட்டாலும் சரி, கூற்று மாற்றம் காரணம் கேட்டாலும் சரி, உனக்கு இந்த முழு பெயர் படிச்சு ஞாபகம் வச்சுக்கணும்ன்ற அவசியம் இல்லை. அது ரிலேட்டடா சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதும். ஸோ அதனால அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ மனிதன் அப்படின்னா ஹோமோசேபியன்ஸ் அப்படின்னா ஹோமோசேபியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீ முழுசா ஞாபகம் வச்சுக்க வேணாம். நிறைய பேர் அறிவியல்ல ஸ்ட்ரகிள் ஆகிறதே இந்த அறிவியல் பெயர்களை ஞாபகம் வச்சுக்கிறது, அறிவியல்ல வந்து சில அந்த பயாலஜிக்கல் நேம்ஸ், அந்த பொட்டானிக்கல் நேம்ஸ் ஞாபகம் வச்சுக்கிறது, இதெல்லாம் தான் கஷ்டம்னு ஃபீல் பண்ணுவீங்க. ஆனா நமக்கு தெரிஞ்சு முழு பேரா படிக்கும் போது அது கஷ்டம். ஆனா அதையும் நம்ம சின்னதா ஷார்ட்கட் வச்சு ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா அது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இன்னைக்கு வீடியோக்குள்ள வந்திருக்கீங்க. நான் அதனால தான் ஒன்னா எழுதி போடாம அஞ்சு அஞ்சா எழுதி போட்டிருக்கேன். 15 பேர்கள் இருக்கு. ஸோ இந்த வீடியோவோட எண்ணில் இந்த 15 பேரும் மூலையில கரெக்டா ஞாபகம் இருக்கும் அந்த க்ளூ வேர்ட் வச்சு. அதுக்காக நான் வந்து கேரண்டி கொடுத்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் மனிதன்.
அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா ஹோமோசேபியன்ஸ். ஹோமோசேபியன்ஸ், ஹோமோனா இதுதான் நம்ம ஹோம் அப்படின்னு எழுதுவோமா? ஹோமோசேபியன்ஸ் அவங்கள தான் யாருன்னு சொல்லுவாங்க? மனிதர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப மனிதன் என்பதனுடைய பொது பெயரான அந்த மனிதனுடைய பொது பெயரினுடைய அறிவியல் பெயர் என்னது? ஹோமோசேபியன்ஸ். மனிதர்கள் எங்க இருப்பாங்க? ஹோம்ல இருப்பாங்க. அப்போ ஒரு மனிதன் எங்க ஆடி ஓடி என்ன பண்ணாலும் கடைசியில எங்க தான் வந்து அடங்குவார்? ஹோம்ல வந்து அடங்கிடுவார். அப்போ ஹோம்னு வந்துச்சுனாலே அது யாருக்கு சேரும்? மனிதனுக்கு சேரும். அப்போ ஹோமோசேபியன்ஸ் அதுதான் மனிதனுடைய அறிவியல் பெயர். அப்போ மனிதன் அப்படின்னாலே மனிதன் ஹோமுக்கு வந்துருவாரு. So Homo sapiens. அடுத்தது வெங்காயம். வெங்காயம் வந்து பாத்தீங்கன்னா அல்லியம் சட்டைவம். என்னது? அல்லியம் சட்டைவம். இப்போ வெங்காயத்தை உரிக்க உரிக்க சட்டை உரிக்கிற மாதிரி வந்துகிட்டே இருக்குமா? ரெண்டு சட்டை வரைய போகுது. ஓகேவா? நான் உனக்கு அது இன்னொரு சட்டை வரும்போது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்றேன். இது சட்டைவம், அல்லியம் சட்டைவம். ஃபுல்லா வெங்காயத்தை உரிக்க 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 என்ன ஆயிடும் பாத்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்கும், சட்டை மாதிரி கழண்டிட்டே இருக்கும் வெங்காயத்தினுடைய தோல். அப்போ சட்டை மாதிரி கழண்டிக்கிட்டே இருக்கிறதுனால வெங்காயம்னா என்னது? அல்லியம் சட்டைவம். ஓகேவா? அப்போ பூண்டுக்கு என்னது? அல்லியம் சீபா. அது ஞாபகம் வச்சுக்கோங்க கூடவே. ஓகேவா? பூண்டை பத்தி நமக்கு கொடுக்கல, பட் நமக்கு கேட்கும் போது ஒரு ஜெனரல் நாலேஜ் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது. பூண்டுனா அல்லியம் சீபா. அப்ப வெங்காயம்னா அல்லியம் சட்டைவம். மனிதன்னா ஹோமுக்கு போவோம், ஹோமோசேபியன்ஸ். வெங்காயம்னா அல்லியம் சட்டைவம், சட்டை மாதிரி உறிஞ்சுக்கிட்டே இருக்கும். அடுத்தது எலி, ரேட்டஸ் ரேட்டஸ். எலினா என்னது? ரேட்டஸ் ரேட்டஸ், ரேட். எலினா இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்லுவோம்? ரேட்னு சொல்லுவோம். அப்ப ரேட்டஸ் ரேட்டஸ் அப்படின்னா ரெண்டு முறை வந்துச்சுன்னா அது என்னது? எலி. பெரும்பாலும் இதுல வரக்கூடிய உயிரினங்களுக்கு வந்து ரெண்டு முறை பேர் வரும். மீன்னா கட்லா கட்லான்னு வரப்போகுது, அதையும் நம்ம பார்க்க தான் போறோம். அப்ப எலினா என்னது? ரேட்டஸ் ரேட்டஸ். அப்ப ரேட்டன் வந்துச்சுனாலே அது எது? எலி. சோ இங்கிலீஷ்ல எலியுடைய பெயர் ரேட்டஸ். சோ ரேட்டஸ் ரேட்டஸ். அடுத்தது புறா, Columba livia. Columba livia. Columbus என்னமா கண்டுபிடிச்சாரு? கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடிச்சாரு அப்படின்னு நம்ம சொல்றோம்ல. அமெரிக்காலலாம் பாத்தீங்கன்னா புறா பறக்கும். புறா ஒரு மாதிரி அமெரிக்கா சீன்லாம் எடுக்கிறாங்க பிலிம்ல வந்து பாத்தீங்கன்னா புறாலாம் பறக்கிற மாதிரி இருப்பாங்க. அங்க வந்து இருக்கக்கூடிய சிலைகள் வந்து புறாவை பறக்க விட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி புறாவை பறக்கிற மாதிரி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. புறா. அப்ப கொலாம்பா லிவியா. புறானா என்னது? கொலாம்பா லிவியா அப்படின்றது. கொலம்பஸ் எதை கண்டுபிடிச்சாரு? அமெரிக்காவை கண்டுபிடிச்சாரு. அமெரிக்காவுக்கு போனாலே புறா பறக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கொலாம்பா லிவியா. ஸோ பேரும் பாருங்க, புறா, கொலாம்பா லிவியா. அடுத்தது புளிய மரம். மரம்னாலே எதை குறிக்குதுன்னு பாத்தீங்கன்னா இண்டிகாவை குறிக்குது. மரம்னாலே எதை குறிக்குது? இண்டிகாவை குறிக்குது. அப்ப இண்டிகா நமக்கு ரெண்டு இடத்துல வந்துச்சோம், அது ரெண்டுனாலுமே மரம் தான். அப்ப இண்டிகான்னு வந்துச்சுனாலே என்னது? மரம். ஆனா இங்க புளிய மரம்னு சொல்றாங்க. புளிய மரம்னா டேமரிண்டஸ். ஸோ நிறைய பேர் கேட்பாங்க, என்ன சாதம் எடுத்துட்டு வந்தேன்? நான் டைகர் ரைஸ் எடுத்துட்டு வந்தேன். டைகர் ரைஸா? புலி சாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. டைகர்னா புலி, அந்த புலி வேற, இந்த புலி வேற. நீங்க சொல்லக்கூடிய புலி இந்த புலி, ஓகேவா? இது காட்டுல இருக்கக்கூடிய புலி. நம்ம பேசக்கூடிய புலி இந்த புலி.
இந்த புலி வேற, அந்த புலி வேற. இந்த புலி அப்படின்னா டேமரின் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புலி அப்படின்னா என்னன்னு சொல்லுவாங்க? டேமரின். அப்ப டேமரிண்டஸ் இண்டிகா, அது அவரோட பேரு, அதனால தான் டேமரிண்ட் அப்படின்னு வரும். அப்ப மரம்னாலே இண்டிகான்னு வந்துரும். புளிய மரம்னா டேமரிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. புளி சாதத்தை இனிமே எல்லாரும் என்னன்னு சொல்லுங்க, டைகர் ரைஸ்ன்னு சொல்லாதீங்க, டேமரிண்ட் ரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. டேமரின்னா என்னது? புளியோதரை, சாரி புளி புளி. ஸோ டேமரிண்டஸ் இண்டிகா, அது வந்து புளிய மரம். இப்போ இந்த அஞ்சுமே ஈஸியா ஞாபகம் இருக்குமா? புறானா என்னது? புறானா கொலாம்பஸ் சார். புறா பறக்கும் அமெரிக்கான்னு சொல்லுங்க, கொலாம்பா லிவியா சார். அப்போ எலிக்கு என்ன சொன்ன? ரேட்டஸ் ரேட்டஸ் சார். எலினாலே ரேட் இல்ல, ரேட்டஸ் ரேட்டஸ். சரி ஓகே. அல்லியம் சட்டைவம், சட்டை மாதிரி உரியுதா சார்? அல்லியம் சட்டைவம். அப்போ வெங்காயம் சார். மனிதன் ஹோமோசேபியன் சார். அடுத்தது புளிய மரம் டேமரிண்டஸ் இண்டிகா. அடுத்தது ரெண்டாவது ஸ்லைடு, எலுமிச்சை. எலுமிச்சைனா சிட்ரஸ் அருண்டிஃபோலியா. சிட்ரஸ் அருண்டிஃபோலியா. இந்த சிட்ரஸ்ன்ற வார்த்தை எலுமிச்சைக்கும் வரும், ஆரஞ்சுக்கும் வரும். எலுமிச்சைக்கும் வரும், ஆரஞ்சுக்கும் வரும். ஆனா அந்த சிட்ரஸ், ஏன்னா நம்ம வந்து பார்த்துருக்கோம், அந்த மாதிரி புளிச்ச பழங்கள்ல இருக்கக்கூடிய ஆசிடோட பேர் என்ன? Citrus acid. அப்ப எலுமிச்சையும் ஒரு புளிப்பு சுவையை தருவதும், ஆரஞ்சும் ஒரு சில புளிப்பு சுவையை தருவதுதான். ஸோ இந்த புளிப்பு சுவையை தரும்னாலே அது சிட்ரஸ் அமிலம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அப்ப சிட்ரஸ் வந்துச்சுனாலே அது ஒன்று எலுமிச்சைக்கு வரணும், இல்ல ஆரஞ்சுக்கு வரணும். சார் எப்படி சார் நான் கரெக்டா ஞாபகம் வச்சுப்போம், அது எலுமிச்சைக்கு தானே, சிட்ரஸ்ன்ற வார்த்தை தான் ரெண்டுத்துக்குமே பொதுவா வருமே அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அருண்டிஃபோலியா அப்படின்ற இந்த வார்த்தையை வச்சுதான் நம்ம ஞாபகம் வச்சுக்க போறோம். எப்படின்னா எலுமிச்சை, எலுமிச்சை சின்ன சின்னதா இருக்கும், உருட்டி விட்டா உருண்டு உருண்டு ஓடும். எலுமிச்சை என்ன பண்ணும்? வேகமா உருண்டு ஓடும். உருண்டி அருண்டி, ஓகேவா? எலுமிச்சை உருண்டி அருண்டி. அப்ப சிட்ரஸ் அருண்டிஃபோலியா அப்படின்னா அது என்னன்னு பாத்தீங்கன்னா எலுமிச்சை. உருண்டி போலியா அப்படின்னு கேட்பாங்கல்ல, எலுமிச்சை பழத்தை உருண்ட உருண்டு வேகமா உருண்டி போகும். சோ அருண்டிஃபோலியா அப்படின்னா என்னது? எலுமிச்சை. அப்ப ஆரஞ்சுக்கு என்ன சார் வரும்? அதை அடுத்த ஸ்லைட்ல பார்ப்போம். ஓகேவா? அடுத்தது வேப்ப மரம். நான் மரம்னால என்ன வரும்னு சொல்லிட்டேன்? இண்டிகா. இப்பதான் பார்த்தோம் புளிய மரம் டேமரிண்டஸ் இண்டிகான்னு பார்த்தோம். இப்ப மரம்னா இண்டிகான்னு இருக்கு. இங்க என்ன மரம் இருக்கு? வேப்ப மரம். அப்ப அசாடிரெக்டா இண்டிகா. அசாடிரெக்டா அடியாத்தி அசாடி. அசாடினா பெண்கள் வந்து சுத்திட்டே இருக்காங்க, வேப்ப மரத்தை சுத்துவாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அசாடி டீன்னு வருது இல்ல, பெண்கள் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அசாடி ரேக்டா இண்டிகா, பெண்கள் வேப்ப மரத்தை சுத்துவாங்க. அப்ப ரெண்டு மரம் வரப்போகுது, ஒன்னு புளிய மரம், இன்னொன்னு வேப்ப மரம். மரம்னாலே இண்டிகா. சோ புளிய மரம்னா டேமரன் ரைஸ்ன்னு சொல்லி இப்பதான் இங்கிலீஷ்ல நல்லா கத்து கொடுத்துருக்கேன். இனிமே புளி சாதத்தை டைகர் ரைஸ்ன்னு சொல்லாதீங்க, டேமரன் ரைஸ்ன்னு சொல்லுங்க. அப்ப டேமரின்னா புளி, புளிய மரத்துக்கு டேமரிண்டஸ் இண்டிகா. வேப்ப மரம்னா அசாடி ரேக்டா. அசாடி அவங்க அசால்ட்டா சுத்துவாங்க, பெண்கள் வந்து அசால்ட்டா சுத்துவாங்க. சோ அசாடி ரேக்டா இண்டிகா. ஓகேவா? சிட்ரஸ் அப்படின்னா ரெண்டுத்துக்கு வரும்னு சொன்னோம், ஒரு எலுமிச்சை, இன்னொன்னு என்னது? ஆரஞ்சு. சிட்ரஸ் உருண்டிஃபோலியா அப்படின்னு சொல்ற மாதிரி அருண்டிஃபோலியானா அது எலுமிச்சைக்கு. தவளை, தவளைனா ராணா எக்ஸா டாக்டைலா. ராணா எக்ஸா டாக்டைலா.
தவளைலாம் வந்து ஈவினிங் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்துலலாம் போகும்போது நானே ஃபர்ஸ்ட் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்மளாம் வில்லேஜ் சைடில் வாழாதவங்க, நம்மளாம் கொஞ்சமாக நாங்களாம் சிட்டிலே இருந்துட்டு இந்த கிராமத்துக்குலாம் போயிட்டு நான் வரும்போது அந்த தவளை கத்துற சவுண்ட் கேட்கும். அதெல்லாம் எனக்கு அப்நார்மலாக இருக்கும். ஃபர்ஸ்ட்லாம் கேட்கும்போது என்னடா ஏதோ கத்திக்கிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி. நம்ம வந்து நார்மலாக பஸ்ஸு கார் அதெல்லாம் ஓடுறதை கேட்டு கேட்டு பழகின ஒரு காது அந்த அமைதியான சுச்சுவேஷனில் அந்த தவளை கத்தும் போது வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அப்நார்மலாக ஃபீல் பண்ணுவோம். அப்போ டாக்டைலா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தவளைனா கத்திக்கிட்டே இருக்கும். டாக்னா கத்துறது, ஓகேவா? டாக்டைலா. அப்போ அசாம் ராணா எக்ஸா டாக்டைலா, ராணா எக்ஸா டாக்டைலா கத்திக்கிட்டே இருக்கும் ஈவினிங் ஆனா. அதுதான் தவளையினுடைய பெயர். அப்ப தவளைன்னு வந்துச்சுன்னா டாக் பேசிக்கிட்டே இருக்கிறது, தவளை மாதிரி கத்தினே இருக்காதுன்னு சொல்லுவாங்களே தவளை. ஸோ தவளை மாதிரி கத்திக்கிட்டே இருக்காது, டாக்டைலா. அப்போ ராணா எக்ஸா டாக்டைலானா எது? தவளை. நெல் ஒரைசா சட்டைவா, ஒரைசா சட்டைவா. ஸோ வெங்காயத்துக்கு உரிக்க உரிக்க சட்டை வந்துட்டே இருக்கும், அதனால அது அல்லியம் சட்டைவம் சொன்னேன். நெல் வந்து பாத்தீங்கன்னா நெல் மணி இருக்கும். ஸோ அதுக்குள்ளதான் அரிசி இருக்கும். அந்த நெல்லுடைய அந்த இது சொல்லுவாங்க, அது பேர் அடிச்சுட்டா உமின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், I think. அது வந்து வந்துருச்சுன்னா தான் உள்ள இருக்கக்கூடிய அரிசி நமக்கு கிடைக்கும். அப்போ அது ஒரே ஒரே சட்டை, ஓகேவா? உரசனா அந்த சட்டை கழண்டிடும். இப்போ வந்து அடிக்கிறாங்கல்ல நெல்லை வந்து இப்படி வந்து நல்லா கதிர் அடிக்கும் பொழுது உரசனா என்ன ஆயிடும்? அது ஒன்னோட ஒண்ணு உரசனா அந்த சட்டை கழண்டிடும். ஸோ அப்ப நெல்லுனா ஒரைசா சட்டையோ, உரசனா சட்டை கழண்டிடும். அப்போ ஒரைசா சட்டைவானா என்னதுன்னு பாத்தீங்கன்னா நெல். தேங்காய், தேங்காய்னா காக்கஸ் நியூசிஃபெரா. காலையில தென்னை மரத்துல உட்காந்து காக்கா கத்திட்டு இருக்கோம். தேங்காய் காக்கா, தேங்காய் காக்கா, தேங்காய் காக்கா, காக்கா உட்காந்து கத்திட்டு இருக்கோம். ஸோ காக்கா கத்துனா என்ன சொல்லுவாங்க? ஏய் யாரோ வீட்டுக்கு விருந்தாளி வர போறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நியூஸ், அது அவங்களுக்கு ஒரு நியூஸ். இதே தேங்காய் உடைக்கும் போது அதுல பூ வந்துச்சுன்னா என்ன சொல்லுவாங்க? ஏய் நமக்கு நல்லது நடக்க போகுதுப்பா. அப்ப அது ஒரு நியூஸ், ஓகேவா? அப்ப காக்கஸ் நியூசிஃபெரா அது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா தேங்காய். அப்ப தேங்காய் உடைக்கும் போது தேங்காயில பூ இருந்துச்சுன்னா அது ஒரு நல்ல சகுனம்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அது நமக்கு ஒரு நல்லதை சொல்ல வருது, நியூஸ் சொல்ல வருது. இதே தேங்காய் மரத்துல உட்காந்து காக்கா கத்துச்சுனாலும் அது என்னன்னு சொல்லுவாங்க? யாரோ வீட்டுக்கு விருந்தாளி வர போறாங்க, அதனால தான் உட்காந்து காக்கா கத்துதுன்னு சொல்லுவாங்க. பழமொழிமா பாட்டி காலத்து பழமொழிகள் இதெல்லாம். அப்ப காக்கஸ் நியூசிஃபெரா. அப்ப தேங்காய்னா காக்கஸ் நியூசிஃபெரா. இந்த அஞ்சு டக்கு டக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எலுமிச்சை, எலுமிச்சைனாலே சிட்ரஸ்னு வரணும். அது உருட்டி வேகமா போறதுனால சிட்ரஸ் அருண்டிஃபோலியா. வேப்ப மரம், மரம்னாலே இண்டிகான்னு வரணும். வேப்பன்னும் போது அசால்ட்டா சுத்துவாங்க, அசாடிகா, அசாடி ரேக்டா இண்டிகா. தவளை, தவளை கத்திட்டே இருக்கும், டாக்டைலான்னு முடியணும். அப்ப ராணா எக்ஸா டாக்டைலா. நெல் ஒரசனா சட்டை கழிஞ்சிடும், ஒரைசா சட்டைவா. தேங்காய் காக்கஸ் நியூசிஃபெரா. ஓகேவா? அடுத்தது மீன். நான் ஆல்ரெடி சொன்னேன், எலிக்கு வந்து ரேட்டஸ் ரேட்டஸ்னு வந்துச்சுன்னு. அப்ப மீனுக்கு வந்து ரெண்டு வரப்போகுது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா கட்லா கட்லா. புறாக்கு என்ன சொன்னேன்? கொலம்பா லிவியா. அப்ப மீன்னா கட்லா மீன். மீனை வந்து கட் பண்ணி விற்பாங்க, சின்ன சின்ன பீஸா என்ன பண்ணுவாங்க, மீனை கட் பண்ணி விற்பாங்க. அப்ப கட்லா கட்லா கட் பண்ணுங்க. ஆரஞ்சு, ஆரஞ்சுனா மறுபடியும் என்ன வந்திருக்கு? சிட்ரஸ்னு வந்திருக்கு. சிட்ரஸ் சைனன்சிஸ். ஆரஞ்சு பழம் ஜூஸ் நிறைய குடிக்காத சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க, அதாவது மூக்குல ஒழுகும்ல, சைனஸ் ப்ராப்ளம்னா மூக்கு ஒழுகிறது, சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க ஆரஞ்சு ஜூஸை குடிக்காதீங்க. அப்ப ஆரஞ்சுனா சிட்ரஸ் சைனசிஸ். சிட்ரஸ் அருண்டிஃபோலியானா அது எலுமிச்சை, ஏன்னா உருண்டு போகும். சிட்ரஸ் சைனன்சிஸ்னா அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆரஞ்சு. இஞ்சி, இஞ்சினாலே ஜிஞ்சி, இஞ்சி ஜிஞ்சி, ஜிஞ்சிஃபர் ஜிஞ்சிஃபர் அஃபிசினேல். அப்போ இஞ்சினா ஜிஞ்சின்னு வரணும். இஞ்சி ஜிஞ்சர்னு சொல்லுவோம்ல இங்கிலீஷ்ல. அப்ப இஞ்சி ஜிஞ்சி அது மேட்ச் ஆயிடும். பப்பாளி காரிக்கா பப்பாயா. அப்ப பப்பாளிக்கு இங்கேயும் பேர் என்னன்னு இருக்கு? பப்பாயான்னு இருக்கு. அப்ப பப்பாளினா காரிக்கா பப்பாயா. பேரிச்சை போனிக்ஸ் டாக்ஸிலைஃபரா, டாக்டைலிஃபெரா, டாக்டைலிஃபெரா. அங்க டாக்டைலான்னு பார்த்தோம், அது எதுக்கு? தவளைக்கு. ராணா எக்ஸா டாக்டைலா, அது தவளை. இங்க பேரிச்சம்பழத்துக்கு போனிக்ஸ் டாக்டிஃபெரா அப்படின்னு சொல்லியிருக்கோம். போனிக்ஸ்னா ஃபீனிக்ஸ்னு ஒரு பறவை இருக்கும். எவ்வளவுதான் நெருப்பிலே விழுந்து சாம்பல் ஆனாலும் அந்த பறவை என்ன பண்ணுமா? திருப்பி பறந்து போகுமா அப்படின்னு சொல்லி சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் ஃபீனிக்ஸ் பறவை. பேரிச்சம்பழம் எங்க விளையும்? நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கக்கூடிய பாலைவனத்துல தான் விளையும். அப்ப ஃபீனிக்ஸும் நெருப்போட சம்பந்தப்பட்டது, பேரிச்சையும் நெருப்போட சம்பந்தப்பட்ட அந்த பாலைவனம் சூட்டோட சம்பந்தப்பட்டது. அப்ப பேரிச்சைனா ஃபீனிக்ஸ்னு வரணும். பேரிச்சை ஃபீனிக்ஸ் டாக்டைஃபெரா. ஓகேவா? சோ இந்த 15மே ஈஸியா ஞாபகம் இருக்கா? லாஸ்ட் ஈஸியா முடிஞ்சிச்சு. மீனுனா மீனை கட் பண்ணி வைப்பேன், கட்லா கட்லா. பப்பாளினா பப்பாயானே வரப்போகுது, காரிக்கா பப்பாயா. இஞ்சினா ஜிஞ்சின்னு வரப்போகுது, ஜிஞ்சிஃபர் அஃபேசினேல். ஆரஞ்சுனா சிட்ரஸ்னு வரணும், கூட சைனன்சிஸ். அடுத்தது பேரிச்சைனா ஃபோனிக்ஸ் டாக்ஸிஃபெரா. ஓகேவா? அடுத்தது சூறாவளியின் பெயர், அது எந்த மாநிலத்தில் ஏற்பட்டது, எந்த ஆண்டு ஏற்பட்டது, ரொம்ப முக்கியமானது. கீழ இருந்து பாருங்க, 2016ல இருந்து 2019 வரை ஏற்பட்ட சூறாவளியின் பெயர்கள். 2016 தமிழ்நாட்டை மிகவும் தாக்கிய வர்தா புயல். தமிழ்நாட்டை பெருமளவு தாக்குச்சு. இந்த வர்தா புயலால வந்து நான்லாம் நல்ல மார்க்கே எடுத்தேன். என்ன சார் சொல்றீங்க அப்படின்னா, ஒரு எக்ஸாமுக்குலாம் பயந்துட்டு இருந்தோம். என்னுடைய கடைசி இன்ஜினியரிங் டிகிரி முடிக்க போற வருஷம் அது 2016. அப்போ வந்து என்னன்னா ஒரு எக்ஸாமுக்காக ரொம்ப பயந்துட்டு இருந்தோம். இந்த வர்தா புயல் வந்து அந்த எக்ஸாம் அப்படியே 1 மந்த் வந்து தள்ளி போட்டுடுச்சு. அப்போ வந்து நாங்கள் டிசம்பர்ல எழுத வேண்டிய எக்ஸாம்ஸ் வந்து ஜான்வரி பொங்கல்லாம் கழிச்சு எழுதணும், நல்ல மார்க்கே ஸ்கோர் பண்ணோம். ஓகேவா? ஸோ அப்போ 2016ல வந்து தமிழ்நாட்டை வந்து தாக்கிய ஒரு புயல் என்னது? வர்தா. 2017ல ஆந்திரா வந்து பேத்தான்ற புயல். இது எல்லாமே இந்த லாஸ்ட் வருது இல்லம்மா, செப்டம்பர் டு டிசம்பர் வரையும் வரக்கூடிய மழையினால வரக்கூடியது. அதுவும் டிசம்பர் மாதம் தான் இந்த புயல்லாம் வரிசை கட்டி வரும். இதனால பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்கள் இந்த தமிழ்நாடு, ஆந்திரா, ஒடிஷான்னு சொல்லிட்டு கடலோரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய மாநிலங்கள் தான் வந்து பாதிக்கப்படும். அதுலயும் தமிழ்நாடு தான் முக்கியமா பாதிப்படைஞ்சிருக்கு. ஒடிஷாவும் ஒரு முறை பாதிப்படைஞ்சிருக்கு, ஆந்திராவும் ஒரு முறை பாதிப்படைஞ்சிருக்கு. ஸோ என்னென்ன புயல் தான் தெரிஞ்சுக்க போறோம். அப்ப 2016 வர்தா, எந்த நாடு? தமிழ்நாடு. 2017 பேத்தா, பேத்தா ஆந்திராக்காரங்க வந்து பேத்து எடுத்துருவாங்க. ஸோ ஆந்திரா. அடுத்தது 2018 2018 ரெண்டு புயல், அது ரெண்டுமே பாதிப்படைந்தது தமிழ்நாட்டை தான். என்னென்னு பாத்தீங்கன்னா கஜா, ஓகி. கஜா, ஓகி. அப்ப தமிழ்நாட்டை பாதிப்படைய செய்த புயல்கள் என்னென்ன? கஜா, ஓக்கி, வர்தா. வர்தா வந்து எந்த வருஷம் வந்துச்சு? 2016. கஜா, ஓக்கி எந்த வருஷம் வந்துச்சு? 2018. அப்ப ஆந்திராவை பாதிப்படைந்து ஆந்திராவை பேத்து எடுத்துருவாங்க, பேத்தா 2017. அப்ப 2019 எந்த புயல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒடிஷாவை தாக்கிய பானி. பானினாலே தண்ணி, ஓகேவா? பானி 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 அப்படின்வாங்கல்ல, தண்ணி. அப்ப பானின்ற புயல் ஒடிஷாவை தாக்கிச்சு எந்த வருஷம்? 2019. அப்ப இதெல்லாம் வருஷங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த மாநிலங்களை தாக்குச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க, என்ன புயல்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ பேத்தான்ற புயல் எந்த மாநிலம்? ஆந்திரா சார். என்ன வருஷம்? 2017 சார். கஜா, ஒக்கி, வருதா, இது எல்லாமே தமிழ்நாடு சார். கஜா, ஒக்கி 2018 சார்.
வர்தா வந்து 2016. அப்ப 2019 எது வந்துச்சு? பானி வந்துச்சு சார். எந்த மாநிலத்தை தாக்குச்சு? ஒடிஷாவை தாக்குச்சு சார். இப்போ ரேபிட் ஃபயர் ரவுண்ட் போயிடலாமா? இவ்வளவு நேரம் படிச்சதெல்லாம் கிளியர்னா கடைசி இந்த 5 கேள்விக்கு பதில் சொன்னீங்கன்னா உங்களுடைய marks. So first match the following தான். அந்த அறிவியல் பெயர்களை வச்சு மேட்ச் the following வச்சிருக்கேன். புறா, மீன், எலுமிச்சை, ஆரஞ்சு. என்னென்ன பேரோட மேட்ச் பண்ணுவீங்கன்றத பாருங்க. மீன், புறா, எலுமிச்சை, ஆரஞ்சு, எது எதுக்கு எது எது? இப்போ இந்த ஒண்ணுக்கு இது கரெக்டா இருக்குன்னா எதுன்னு மேட்ச் பண்ணி கரெக்டா சொல்லுங்க, ஓகேவா? இல்லைன்னா இதை ஏபிசிடின்னு எடுத்துக்கோமா. ஏபிசிடி இது வந்து 1 2 3 4. அப்போ ஏவுக்கு எது கரெக்டா மேட்ச் ஆகுது, பிக்கு எது கரெக்டா மேட்ச் ஆகுது, சிக்கு எது கரெக்டா மேட்ச் ஆகுது, டிக்கு எது கரெக்டா மேட்ச் ஆகுதுன்னு கரெக்டா மேட்ச் பண்ணி சொல்லுங்க. இது உங்களுக்கு match the following first question. ரெண்டாவது, அசாடிரெக்டா இண்டிகா என்பது எதனுடைய அறிவியல் பெயராகும்? அசாடிரெக்டா இண்டிகா, இண்டிகானாலே எதை குறிக்கும்னு சொல்லிட்டேன், அசாடிரெக்டான்னு சொல்லியிருக்கேன். அது எதை வச்சு கரெக்டா சொல்லிடுங்க கரெக்டா. அடுத்தது, பின்வரும் சூறாவளிகளுள் தமிழ்நாட்டை தாக்காத சூறாவளி எது? மூணாவது கொஸ்டின். இந்த 4 ஆப்ஷன்ல எது தமிழ்நாட்டை தாக்காத சூறாவளியின் பெயர்? வர்தாவா, ஒக்கியா, பானியா, கஜாவா? அடுத்தது நாலாவது கேள்வி, 2016ஆம் ஆண்டு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க வருஷம், 2016ஆம் ஆண்டு பெரும் இழப்பை ஏற்படுத்திய சூறாவளி எது? அது எந்த மாநிலத்தை அதிக சேதப்படுத்தியது? அப்ப 2016ஆம் ஆண்டு ஒரு சூறாவளி வந்திருக்கு, அதோட பேர் என்ன, அது எந்த மாநிலத்தை பெருமளவு தாக்குச்சு, சேதப்படுத்துச்சுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். அஞ்சாவது கேள்வி, பப்பாளியினுடைய அறிவியல் பெயர் என்ன? ஓகேவா, பப்பாளியினுடைய அறிவியல் பெயர் என்னன்னு கேட்டிருக்கேன். எல்லாமே சிம்பிளான கொஸ்டின் தான். இந்த வீடியோ நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா இந்த 5 கொஸ்டினுக்கும் கரெக்டா மார்க் போட்டிருப்பீங்க, நல்லா மதிப்பெண் எடுத்திருப்பீங்க. ஸோ கைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் கொஸ்டின் புக் இருக்கு சேல்ஸ்லன்னு சொல்லிட்டு 130 ருபீஸ். அதை வாங்கணும்னு விருப்பம் உள்ளவர்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கக்கூடிய லிங்கை பயன்படுத்தி வாங்கிக்கோங்க. ஸோ இன்னொரு ஒரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். Bye bye, thank you.